செந்தில் பாலாஜி அவர்களே, ஒழுங்கா மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க. இல்ல பண்ண மாட்டேன் அப்படின்னா இப்ப பெயில்ல வெளியே இருக்கீங்க இல்லையா, இந்த பெயிலை நாங்க கேன்சல் பண்ணுவோம். பெயில் கேன்சல் ஆச்சுன்னா மறுபடியும் ஜுடிஷியல் கஸ்டடி, அதாவது ஜெயிலுக்கு வர வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீர்கள் அப்படின்னு கோர்ட்டு ஒரு கொட்டு வச்சிருக்கு. சம்பவம் என்னன்னா, கவர்மெண்ட்ல வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கிட்ட காசு வாங்கினதாகவும், ரெண்டாவது வேலை வாங்கி கொடுக்கல அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி மேல உள்ள கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட்ல இப்போதைக்கு ஜாமீன்ல வெளியே இருக்கிறாரு. ஆனா ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி எதிர்த்தரப்பு வக்கீல் பயங்கர வாதம். என்ன சொல்லி வாதம் வச்சாரு? செந்தில் பாலாஜிக்கு நிறைய அரசியல் கனெக்ஷன்ஸ் இருக்கு, இந்த அரசியல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அவர் கேஸை உடைக்க ட்ரை பண்ணுவாரு அப்படிங்கிறதான் அவங்க வச்ச வாதம். இந்த வாதத்தின்படி பார்த்தா அவரு அமைச்சர் பதவியில இருந்தா அவருக்கு பின்னும் கூடுதல் பவர்ஸ் கிடைக்கும், அதனால இவர் கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மேலும் மேலும் நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இப்ப கோர்ட் ஸ்ட்ராங்கா ஒரு கண்டிஷனை போட்டிருக்கு. ஒன்லே அமைச்சரா கண்டினியூ பண்ணுங்க, அப்படி நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெயில் கேன்சல், இல்ல எனக்கு பெயில் தான் வேணும் அப்படின்னா அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்குது. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன முடிவு பண்ணுவாரு? என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா, நான் அமைச்சர் பதவியில தான் தொடர்வேன் அப்படின்னு நெஞ்ச நிமிர்த்த போறாரா? இல்லப்பா நான் வீட்டுல இருந்து நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், தயவு செஞ்சு என்ன மினிஸ்டர் பதவியில இருந்து விடுவிச்சிருங்க அப்படின்னு இந்த விடியல் கவர்மெண்ட்டுக்கு மனு கொடுக்குறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.